அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Modern Survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பல முக்கியமான வீடியோவை நம்ம தொடர்ந்து பதிவிட்டே இருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா, கடந்த வாரம் வெளியான ஒரு மிக முக்கியமான ஒரு வேலைவாய்ப்பு தான் இந்த Municipal Administration and Water Supply டிபார்ட்மெண்ட்டில் உள்ள வேக்கன்சி. ஸோ மொத்தம் 2104 வேக்கன்சிக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. இதில் AE civil, mechanical, electrical, planning engineer, அப்புறம் JE, draftsman, municipality corporation, work inspector, sanitary inspector அப்படின்னு பல தரப்பட்ட பதவிகளுக்கான விண்ணப்பம் வெளியாக இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, டிப்ளமோ படிப்புக்கு விண்ணப்பிக்க வேண்டிய பதவிகள், பிஇ படிப்புக்கு அப்ளை பண்ண வேண்டிய பதவிகள் அப்படின்னு ரெண்டு பிரிவாக இருக்குது. இந்த ரெண்டையுமே இல்லாத பதவிகள் வந்து இந்த ஒர்க் இன்ஸ்பெக்டரும் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் மட்டும்தான். மற்ற எல்லாமே டிப்ளமோ, பிஇ அப்ளை பண்ணக்கூடிய ஒரு பதவி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இதில் என்ன ஒரு முக்கியமான நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய இந்த அறிவிப்பில் ஏஇ அந்த ரேங்க் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்றாவது சீரியல் நம்பரில் இருந்து AE corporation, AE civil mechanical, 3 AE municipality town planning, 4 AE civil, 5 AE mechanical, 6 AE electrical, 7 AE planning, 8 town planning officer grade 2. இந்த 8 போஸ்ட் வரைக்கும் must possess BE, must possess a degree. இப்போ மஸ்ட்டு பாசஸ்ங்கும் போது இந்த வேலைக்கு பிஇ மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அது உங்க எல்லாருக்குமே தெரியும். டிப்ளமோ வந்து அப்ளை பண்ண முடியாது. ஒன்லி ஃபார் பிஇ மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த 9வது சீரியல் நம்பர் இருக்குல்ல, ஜேஇ, 10 வந்து டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கார்பரேஷன், 11 draftsman corporation, 12 draftsman municipality, 13 overseer municipality, 14 town planning inspector. இந்த போஸ்ட்டுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா மஸ்ட்டு பாசஸ் டிப்ளமோன்னு தான் போட்டிருக்கோம். ஆனால் நீங்கள் பிஇ முடித்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஓகேவா? அப்போ சீரியல் நம்பர் 1லேருந்து சீரியல் நம்பர் 14 வரைக்கும் உள்ள எல்லா வேக்கண்ட்டுமே வந்து அதில் இந்த 1 to 14 வரைக்கும் தான் டிப்ளமோ இன்ஜினியரிங் அப்ளை பண்ண வேண்டிய போஸ்ட். அடுத்து சீரியல் நம்பர் சாரி 15 அப்ளை பண்ணிக்கலாம். ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு கூட நம்ம இதை அப்ளை பண்ணிக்கலாம். ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டும் அப்ளை பண்ணிக்கிறலாம். யார் அப்படின்னா டிப்ளமோ. அதுக்கு must possess a diploma in civil. Okay.
ஸோ சீரியல் நம்பர் 1லேருந்து 8 வரைக்கும் உள்ள பணிகளுக்கு BE சிவில் மட்டும் விண்ணப்பிக்கணும், மஸ்ட்டு பாசஸ் BE. அதே சீரியல் நம்பர் 9லேருந்து விண்ணப்பிக்கக்கூடிய பகுதிக்கு பார்த்தீங்கன்னா மஸ்ட்டு பாசஸ் டிப்ளமோ அப்படின்னு இருக்குது. ஸோ நம்ம இதில் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஜேஇலேருந்து ஒர்க் இன்ஸ்பெக்டர் வரைக்கும் உள்ள வேலைகளுக்கு மஸ்ட்டு பாசஸ் டிப்ளமோ. ஆனால் டிப்ளமோ மட்டும்தான் அப்ளை பண்ண முடியுமானா கிடையாது, BE முடித்தவங்களும் அப்ளை பண்ணிக்கிறலாம். இந்த 2 வாரமாக நம்ம இந்த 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 ஒரு வாரம் பார்த்தீங்க அப்படின்னா டிப்ளமோ பிஇக்கு 7 தான் காட்டுது, டிப்ளமோவுக்கு அந்த டிப்ளமோ போஸ்ட் மட்டும்தான் காட்டுது, டிப்ளமோ வித் பிஇனாதான் எல்லாமே காட்டுது அப்படின்னு ஆளாளுக்கு ஒரு கதையை ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டேரக்டு BE முடித்தவங்களுக்கும் எல்லா போஸ்ட்டுமே டிஸ்பிளே ஆகுது. அதில் ஒன்றே ஒன்றுனா மேலே என்ன காட்டுது அப்படின்னா அட்லீஸ்ட் ஒன் you செலக்ட்னு காட்டுது. எல்லாமே நீங்கள் செலக்ட் பண்ணாலும் எல்லாமே டிஸ்பிளே ஆகுது. நானே இதுக்கு ஸ்பெஷலாக இருந்து நானே இதை அப்ளை பண்ணது தான். இது நானே அப்ளை பண்ணி தான் இன்றைக்கி வந்து அப்ளை பண்ணி பார்ப்போம் என்ன அதை மாதிரி சொல்லணும் தான் நானே அப்ளை பண்ணேன். எனக்கு எல்லாமே காட்டுது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வச்சுக்கிருவோம், இந்த பிஇக்கு தகுதியான போஸ்ட்டு மஸ்ட்டு பாசஸ் இன் பிஇன்னு சொன்ன போஸ்ட் எத்தனைன்னா 730 போஸ்ட்டு. இந்த 2104 போஸ்ட்டில் மஸ்ட்டு பாசஸ் பிஇங்கிற போஸ்ட்டு 730 போஸ்ட்டு. டிப்ளமோவுக்கு உண்டான போஸ்ட் எத்தனைன்னா 1018 போஸ்ட்டு. அதாவது JE, technical assistant, draftsman corporation, draftsman municipality, overseer, town planning inspector, work inspector இதெல்லாம் சேர்த்தோம்னா 1018 போஸ்டிங்கு டிப்ளமோவை விண்ணப்பிக்கலாம். பிஇக்கு உள்ள வேக்கண்ட்டு 730. அதாவது AE corporation, AE civil mechanical, AE municipality, AE civil, AE mechanical, AE electrical, AE planning corporation, town planning officer grade 2, இந்த போஸ்ட்டுக்கு எல்லாமே BE முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ என்ன அப்படின்னா இந்த 2104 போஸ்ட்டில் 1748 வேக்கண்ட்டு தான் பிஇயும் டிப்ளமோவும் அப்ளை பண்ண வேண்டிய போஸ்ட்டு. இந்த 1748 போஸ்ட்டில் டிப்ளமோவுக்கு உண்டான வேக்கன்சி 1018 வேக்கன்சி, பிஇக்கு உண்டான வேக்கன்சி 730 வேக்கன்சி. சரி, இதெல்லாம் எதுக்கு சொல்கிறீங்க அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து டேரக்ட் BE முடித்தவன், நான் அப்ளை பண்ணும்போது எனக்கு எல்லாமே காட்டுது.
1748 வேக்கன்சி எனக்கு வந்து அது ஏதாவது ஒன்று நான் வந்து இது பண்ணிக்கலாம். அதாவது எனக்கு வந்து சீரியல் நம்பர் 1லேருந்து சீரியல் நம்பர் 15 வரைக்கும் எனக்கு காட்டுது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் நானே அப்ளை பண்ணது. சரி, ஒன்று பண்ணி பார்ப்போம், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்னு பார்த்தா நான் அப்ளை பண்ணது பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே செலக்ட் ஆகுது. ஆனால் என்ன நோட்டு வந்து ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணால் போதுங்குது. அதாவது அட்லீஸ்ட் ஒன்றா செலக்ட் பண்ணணும். அதுக்கு நான் காமனாக பண்ணுறது தான். பார்த்தீங்கன்னா AE corporation, AE civil, Chennai metro water, AE municipality, AE civil to water board, AE planning corporation, town planning officer, junior engineer water board, technical assistant corporation. அடுத்து பாருங்கள், assistant JE to water board corporation, அப்புறம் draftsman corporation, draftsman municipality, overseer municipality, town planning inspector, work inspector எல்லாமே காட்டிடுச்சு. அப்புறம் ரெண்டு எக்ஸாமும் காட்டிடுச்சு. பேப்பர் 1 பேப்பர் 2 சிவிலுக்கு உள்ளதும், பேப்பர் 1 பேப்பர் 2 டிப்ளமோவுக்கு காட்டிடுச்சு. அவ்வளோதான், நெக்ஸ்ட்டில் போயிடுச்சு. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே செலக்ட் ஆகுது. ஸோ நான் வந்து ஒரு பிஇ முடித்து நான் செலக்ட் பண்ணும்போது எனக்கு எல்லா போஸ்ட்டுமே காட்டுது. இப்போ நான் வந்து ஒரு பிஇ படித்தவனா எனக்கு இது ஓகே தான், எனக்கு இது நல்லா தான் இருக்கும், எல்லா போஸ்ட்டும் நம்ம எல்லாமே செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு, ஓகேவா? ஆனால் ஒரு டிப்ளமோ முடித்தவனுக்கு இது காட்டுமானா காட்டாது. ஸோ இதனால் என்ன ஆகப்போகுது? இதான் ஒன்றுமே இல்லை, நல்லது தான், ஒன்றும் பேசினே இல்லை. ஆனால் பிஇக்கு பார்த்தீங்கன்னா 1748 போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுற உரிமை இருக்குது. ஆனால் டிப்ளமோவுக்கு வெறும் 1018 போஸ்ட்டுக்கு மட்டும்தான் அப்ளை பண்ணலாம். ஆனால் ரெண்டுக்குமே சேம் தான், must passes BE, must passes diploma. So diploma வேலைவாய்ப்புகளுக்கு வேலைவாய்ப்புகளுக்கும் பிஇ வேலைவாய்ப்புகளுக்கும் எக்ஸாம் வைக்கிறாங்க. பிஇக்கு தனி சிலபஸ்ஸு, டிப்ளமோவுக்கு தனி சிலபஸ்ஸு. இதனுடைய போஸ்ட் நேச்சர் வேறு, அந்த போஸ்ட் நேச்சர் வேறு. அப்படின்னா ரெண்டுக்குமே அந்தந்த மாதிரி குவாலிஃபிகேஷனை வச்சு எடுத்தால் நல்லாயிருக்கும். இப்படி இதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து உடனே வந்து இது நான் சொல்லலை, புரிஞ்சுக்கணும், இதை நான் சொல்லலை, நிறையா பிஇ முடித்தவங்களே என்கிட்ட ஷேர் பண்ணதான் இது. உடனே வந்துடுவாங்க, டிப்ளமோ பிஇ வந்து ஆப்போனண்ட்டாக பேசுகிறாரு. நான் எதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தவங்களுடைய ஒருத்தர் என்கிட்ட ஒரு ஷேர் பண்ணுற விஷயத்த நம்ம சொல்கிறோம். அதுக்கு நம்ம ப்ரீவியஸாக நடந்த எல்லா ஒரு இது வரைக்கும் டிப்ளமோவும் பிஇயும் ஒன்றா இருந்த எக்ஸாமில் அதிகமாக யார் போயிருக்காங்கிற மேட்டர் தான் நான் இதுக்கு முதல் ஒரு ஆர்டிஐயில் கேட்ட ஃபீல்டு சர்வே இருக்கும், ஜேடிஓக்கு நடந்த எல்லா எக்ஸாம்லையும் பார்த்தீங்கன்னா அதிகமாக வேலைக்கு போயிருக்கிறது டிப்ளமோவா பிஇனா பிஇ தான் அதிகமாக போயிருக்காங்க அப்படின்னு நான் காமிச்சோம் ஆர்டிஐயில். அப்போ டிப்ளமோ படித்தவங்களுக்கு மீண்டும் சொல்கிறேன், உங்களுடைய வேக்கன்சி நாளைக்கே இந்த முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வேலை முடிஞ்ச உடனே எக்ஸாம் பாஸ் ஆகி ரிசல்ட்டு போட்டு வேலைக்கு சேர்ந்த பிறகு ஒரு ஆர்டிஐயில் நம்ம கேட்கலாம், இந்த 1748 வேக்கண்ட்டில் எத்தனை பேர் பிஇ எத்தனை பேர் டிப்ளமோன்னு கேளுங்க. ஏறக்கூடிய எல்லாமே பிஇயாக தான் இருப்பாங்க. இந்த 4ல் ஒரு பங்கு வேணால் டிப்ளமோ இருப்பாங்க. அதுவும் யாருக்கு தெரியும்? சர்வேயில் ஒரு மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு 15 பேர் தான் போயிருப்பாங்க. அப்படி தான் நம்ம ஆர்டிஐயே போட்டிருக்கோம். சரி, ஓகே, நம்ம அதை பற்றி பேச வேணாம். ஏன் அப்படின்னா ரியாலிட்டி என்ன அப்படின்னு காமிச்சிருக்கோம். ஸோ பிஇ முடித்தா எனக்கு 7 தான் காட்டுது, டிப்ளமோனா எனக்கு 7 தான் காட்டுது அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்குமே எல்லாமே காட்டுது. யாரை வேணால் அப்ளை பண்ணிக்கிறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ டிப்ளமோன்னு போட்டால் அது காட்டுமானா? காட்டாது. அதுதான் இங்கே நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயம். ஸோ அதனால் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, டிப்ளமோ மாணவர்கள் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, இனிமேல் நீங்கள் டிப்ளமோவோட நிப்பாட்டாதீங்க. எந்த காரணப்பட்டாவதும் நீங்கள் வந்து பிஇ படிச்சிருங்க, டிப்ளமோவோட நிப்பாட்டாதீங்க. வேறு வழி இல்லை, வேறு வழியே இல்லை. உங்களுடைய வேலைவாய்ப்பு உங்கள் ஒன்று உங்களுக்கு தனியாக எக்ஸாம் வைக்கணும். தனி எக்ஸாம் வச்சு இந்த டிஎன்பிஎஸ்சியில் வைக்கிற மாதிரி combined civil subordinate service examination போட்டு ஜேஇக்குன்னு எக்ஸாம் வைக்கணும், ஒன்லி டிப்ளமோன்னு. அப்படி வச்சா தான் உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து காணாமல் போகாமல் இருக்கும். இப்படி ஒட்டு மொத்தமாக ஒன்றா ஒன்றா வச்சாங்கன்னா உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து இப்படி தான் போகும். ஒன்று ஐடிஐ பசங்க மாதிரி நீங்களும் முயற்சி பண்ணி பிஎஸ்டிஎம் வாங்க வழியை பாருங்கள்.
கண்டிப்பாக நீங்கள் பிஎஸ்டிஎம் வாங்கிடுங்க, அதில் மாற்றமே இல்லை. இல்லை அப்படின்னா உங்கள் டிப்ளமோ படிச்சுட்டு நான் சொல்கிறாங்களே, நான் வந்து உங்களை மோட்டிவ் பண்ணுறேன், டிப்ளமோவோட யாரும் நிப்பாட்டாதீங்க, எல்லோரும் பிஇ படிங்க, ஓகேவா? அது நல்லது. இல்லை டிப்ளமோ படிக்காதீங்க, டேரெக்டாக பிஇ படிச்சிருங்க, அது இன்னும் பெஸ்ட்டு. ஒன்று டிப்ளமோ படிச்சீங்கன்னா பிஎஸ்டிஎம்மில் டிப்ளமோ, இப்போ பிஎஸ்டிஎம் இருக்குது, நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா டிப்ளமோ முடிச்சுட்டு இப்போ இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு அடுத்து வரக்கூடியவங்களுக்கு நீங்கள் ஒன்று சொல்லுங்கள், என்ன சொல்லுங்கன்னா டிப்ளமோ படிக்காத, டைரெக்டாக பிஇ படி அப்படின்னு சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா நீ வந்து தமிழ் வழியில் எங்கே டிப்ளமோ இருக்கோ அங்கே படிங்க அப்படின்னு சொல்லுங்கள். அப்போ தான் எல்லாருமே பிஇ படிச்சிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ டிப்ளமோ பிஇங்கு தானே ஒரு பாகுபாடு இருக்குது, எல்லாருமே பிஇன்னா அது பெரிய பாதிப்பு வராதுல்ல. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, இன்னும் சொல்லுங்கள், நீ டிப்ளமோ படிக்கிறதா இருந்தால் கவர்மெண்ட்டில் எங்கே பிஎஸ்டிஎம் படிக்கக்கூடிய காலேஜஸ் இருக்கோ அங்கே மட்டும் பிஎஸ்டிஎம் கொடுப்போம், அங்கே மட்டும் டிப்ளமோ படிங்க. ஐடிஐ வாங்கின அந்த ஜிஓவை நீங்கள் மேற்கோள் காட்டி டிப்ளமோ நீங்களும் பிஎஸ்டிஎம் வாங்குங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இந்த எக்ஸாம் எப்படியும் ஜூன் மாதம் எக்ஸாம் வைக்கிறாங்களே, ஜூன் ஜூலையில் இந்த இதெல்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு ஆர்டிஐயில் நீங்கள் போட்டு வாங்கணும்னு வச்சுக்கோங்க, தெரிஞ்சு போகும் எத்தனை பேர் பிஇ எத்தனை டிப்ளமோ அப்படின்னா நமக்கு ஒரு கிடச்சிரும் டேட்டா. ஸோ ரியாலிட்டி என்ன அப்படின்னா இந்த TNMAWS ரெக்ரூட்மெண்ட்டுக்கு பிஇ முடித்தவங்க எல்லா போஸ்டிங்க்கும் அப்ளை பண்ணலாம், அவ்வளோதான், நோ ப்ராப்ளம். பிஇ முடித்தவங்களுக்கு ஆல் the best, நல்லா முறையாக பண்ணுங்கள். டிப்ளமோ முடித்தவங்களுக்கும் மீண்டும் சொல்கிறேன், உங்கள் படிப்பில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, நல்ல முறையாக படிங்க. நீங்கள் உங்கள் வேலைக்கு போங்க, செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து உங்கள் ஃபீல்டில் நீங்கள் தரவாக இருந்தீங்கன்னா அது யாருமே உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அது டிப்ளமோவோ பிஇயோ ஐடிஐயோ எனிபடி அவங்கவுங்க அவங்க ஃபீல்டில் தரவாக ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா யார் இருந்தால் நமக்கு என்ன வந்துச்சு. ஸோ நல்ல முறையாக படிங்க, நல்ல முறையாக எக்ஸாம் எழுதுங்க. ஸோ இது வந்து ஒரு என்ன சொல்கிறேன்னா, நல்லா படிக்கணும். ஃபஸ்ட் நாள் கவுன்சிலிங்லேயே போகிற மாதிரி படிங்க நீங்கள். அது பிஇயாக இருக்கட்டும் டிப்ளமோவாக இருக்கட்டும், எல்லாருமே நமக்கு ஒன்று தான். அவங்கவுங்க கஷ்டப்பட்டு படிக்கிற படிப்புக்கு தேவையான பலனை அவங்கவுங்க அனுபவிக்கணும் தான் நம்ம ஆசைப்பட்றோம், அவ்வளோதான். ஸோ அதனால் இது வந்து ஒரு மொத்த வேக்கண்ட்டில் Diploma வேக்கண்ட் எவ்வளவு, BE வேக்கண்ட் எவ்வளவு, அதில் Diploma முடித்தவங்களுக்கு எவ்வளோ எலிஜிபிள், பிஇக்கு எவ்வளோ எலிஜிபிள் அப்படின்னு காட்டக்கூடிய ஒரு பொதுவான நியாயமான வீடியோ தான் இந்த வீடியோ. பாருங்கள், நல்லா படிங்க. டிப்ளமோவும் சரி பிஇயும் சரி, யாராக இருந்தாலும் மெரிட்டில் போகிற மாதிரி படிங்க. அதாவது மெரிட்னா அந்த கட் ஆஃப் வந்து அதிகமாக வாங்கி உள்ளே போகிற மாதிரி இருங்க. ஏன்னா அது இதுக்கு இன்டர்வியூ வேறு இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் நல்ல முறையாக நீங்கள் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்குது. ஏன்னா 2104 போஸ்டிங் ஒரு பல்க் போஸ்டிங் தான். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து இதை விட்டுறாதீங்க, படிங்க. Thank you.